பிரத்யாதிஷ்ட புராதன பிரஹரண கிராமக்ஷணம் பாணிஜைஹி அவ்யாத்ரீணி ஜகந்த்யகுண்ட மகிமா வைகுண்ட கண்டீரவஹ யத் பிராதுர்பவனாத் அவந்திய ஜடரா யாதிருச்சிகாத் வேதசாம் யாகாச்சித் சஹசா மகாசுரகிருஹஸ்தூணா பிதாமஹ்யபூத். ஆடியாடி அகங்கரைந்து இசை பாடிப்பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்னு வாடிவாடும் இவ்வாணுதலே. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் நம்மை போன்ற ஜீவாத்மாக்களை ரட்சிப்பதற்காக இந்த உலகத்தில் எத்தனையோ அவதாரங்களை எடுக்கிறார். மீனோடு ஆமை கேழல் அரி குரலாய் முன்னுமிராமனாய் தானாய் பின்னுமிராமனாய் தாமோதரனாய் கற்கியுமானான் தன்னை என்று திருமங்கையாழ்வார் பாடியபடிக்கு ஒரு 10 அவதாரங்களை முக்கியமான அவதாரங்களாக தசாவதாரங்கள் என்று நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் இவற்றைத் தவிரவும் பகவான் எத்தனையோ அவதாரங்களை செய்துள்ளார். புராணங்களில் பார்த்தால் 30, 35, 40 என்று அவதாரங்களின் எண்ணிக்கை ஆங்காங்கு காணப்படுகிறது. நமக்கு தெரிந்தே ஹயக்ரீவாவதாரம், ஹம்சாவதாரம், புத்தாவதாரம் என்று பல அவதாரங்களை பகவான் எடுத்திருக்கிறார். இந்த தசாவதாரத்தை தவிரவும் அத்தனை அவதாரங்களுக்கும் இருக்கும் பொதுவான ஒரு தன்மை என்னவென்றால், இந்த அவதாரத்தை பகவான் தன்னுடைய கருணையாலே எடுத்தார் என்பது ஒன்றுதான். வைகுந்தத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கு இந்த சம்சாரத்தில் பிறக்க வேண்டும், இங்கு துன்பங்களை சந்திக்க வேண்டும் என்கிற தேவைகள் எதுவுமே கிடையாது. ஜீவாத்மாக்களாகிய நாம் தான் கர்மங்களை செய்திருக்கிறோம், பாப புண்ணியங்களை உடையவர்களாய் இருக்கிறோம். அதனால் திரும்ப திரும்ப அந்த பாபத்துக்கும் புண்ணியத்துக்கும் ஏற்ப பிறவிகளை அடைகிறோம். ஆனால் பகவானோ பாபங்களுக்கு அப்பாற்பட்டவர், வைகுந்தத்தில் நித்திய விபூதியிலே இருக்கக்கூடியவர். அவர் இந்த உலகத்தில் பிறப்பது கர்மங்களின் காரணமாக அல்ல. ஆனாலும் இந்த உலகத்தின் தன்மை எப்படிப்பட்டதென்றால், இங்கு ஒருவர் பிறந்தால் அவர் பல துன்பங்களை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும்.
பகவானுடைய அவதாரங்களை பார்த்தால் கூட ராமன் படாத துன்பமோ கண்ணன் படாத துன்பமோ ஒன்று கிடையாது. நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள், எத்தனையோ துன்பங்களை அனுபவிக்கிறோம். ஆனால் பகவான் தேவை இல்லாவிட்டாலும் மனிதனாக பிறந்த போது நாம் படுவதை விட அதிகமான துன்பங்களை தான் அனுபவித்திருக்கிறார். நமக்கு யாரும் பட்டாபிஷேகம் உண்டு என்று சொல்லிவிட்டு அடுத்த நாள் காலை உனக்கு கிடையாது காட்டுக்கு போன்னு துரத்துவதில்லை. போன இடத்தில் நம்முடைய மனைவியை பறித்து கொண்டு போய் எங்கு வைத்திருக்கிறார்கள்னு தெரியாமல் நாம் துன்பப்படுவதும் இல்லை. கூட இருந்த நண்பரான ஒரு தகப்பனார் ஸ்தானத்தில் இருந்த ஜடாயு போன்ற ஒருவரை யாரும் கொல்லுவதும் இல்லை. இப்படிப்பட்ட துன்பங்கள் நமக்கே கிடையாது. ஆனால் பகவான் இந்த உலகத்தில் பிறந்த போது இத்தனையும் தான் அனுபவிக்கிறார். கண்ணனாக பிறந்த போதும் பல துன்பங்கள். மேலோட்டமாக பார்த்தால் கண்ணனுக்கு என்ன துன்பம்? ஆனந்தமாக 10 ஆண்டுகள் கோகுலத்தில் இருந்தார். பிறகு மதுரைக்கு சென்று அங்கு சில காலம் இருந்தார். தன்னுடைய மக்களோடு துவாரகைக்கு போய் புதிய பட்டணம் கட்டிக்கொண்டு அங்கு ஆனந்தமாக இருந்தார் என்று எல்லாமே நன்றாக இருப்பது போல் தோன்றும். ஆனா கண்ணனின் வாழ்க்கையிலும் எத்தனையோ துயரங்கள் உண்டு. பிறந்த போது அதை கொண்டாடுவதற்கான வசதி கூட தாய் தந்தையருக்கு கிடையாது. நமக்கு ஒரு குழந்தை பிறந்தாலே அண்ட வீடு எதிர் வீடு அனைவரிடத்திலும் சென்று ஒரு சர்க்கரையை கொடுத்து கல்கண்டை கொடுத்து நல்ல சோபனம் சொல்லுகிறோம். ஆனால் வசுதேவர் இப்பேற்பட்ட கண்ணனை பெற்ற போதும் கம்சனுக்கு பயந்து போனபடியால் ஒருவரிடத்திலும் செய்தியை சொல்ல முடியவில்லை. கண்ணனை மறைத்து ஒரே நாள் இரவிலே கோகுலத்துக்கு கொண்டு போய் விட்டார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்று ஆண்டாளுடைய பாசுரம். எந்த இரவு கண்ணன் பிறந்தானோ அதே இரவு வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டார். அப்ப பிறந்த இடத்திலும் நிரந்தரமாக சில நாட்கள் இருக்க முடியவில்லை. அடுத்து கோகுலத்துக்கு போனால் 10 ஆண்டுகள் தான். அதற்கு பிறகு அங்கிருந்து தனக்கு உயிர் போன்ற கோபிகைகளை விட்டு பிரிந்தார் கண்ணன். திரும்ப கோகுலத்துக்கு சென்றதாக சரித்திரமே கிடையாது. அவர்களோடு சேர்ந்து அதற்கு பிறகு இருக்கவில்லை. மதுரைக்கு வந்தவர் அங்கும் இருக்க முடியாமல் கல்வி பயில்வதற்காக உஜ்ஜைன் எனப்படுகிற இடத்துக்கு சென்றார். திரும்ப மதுரைக்கு வந்தார். அங்கிருந்து துவாரகைக்கு போனார். பாண்டவர்கள் அழைத்த போதெல்லாம் இந்திரபிரஸ்தத்துக்கு ஓடிச் சென்றார். எப்போதுமே நிலையாக ஒரு இடத்தில் கண்ணன் இருந்ததே கிடையாது. கடைசியில வைகுந்தத்துக்கு புறப்பட்டு போகும்போதும் கண்ணனுக்கு கூட ஒருவருமே கிடையாது. தன்னுடைய தேரோட்டி அவனையும் அனுப்பிவிட்டார் கண்ணன். ஒரு வேடன் அவன்தான் கண்ணன் காலிலே அம்பை எய்தவன், அவனுக்கும் அனுகிரகத்தை செய்து அனுப்பிவிட்டார். இப்ப யாரும் இல்லாத போதுதான் தன்னுடைய வைகுந்தத்துக்கு புறப்பட்டு திரும்பவும் சென்றார்.
நாம் மரணமடையும் போதே உறவினர்கள் எல்லாம் அருகில் இருக்க வேண்டும்னு எதிர்பார்க்கிறோம். ஆனால் கண்ணனுக்கு அப்படிப்பட்ட பாக்கியம் இல்லை. அப்ப பகவானுடைய அவதாரங்களை பார்த்தால் நாம் படாத துன்பங்களை கூட அவர் இந்த உலகத்திலே அனுபவிக்கிறார். இத்தனை துன்பங்களோடு எதற்கு பிறக்க வேண்டும்? ஒரு சேர் இருக்கிறது என்றால் அதில் நான் தள்ளப்பட்டு விழுந்தாலும் ஆசைப்பட்டு விழுந்தாலும் சேர் என் உடலிலே ஒட்டத்தான் போகிறது, அழுக்கு ஆகத்தான் போகிறது. அப்ப கர்மத்தாலே ஜீவாத்மாக்கள் சம்சாரத்தில் பிறக்கிறார்கள், கருணையாலே பகவான் இந்த உலகத்தில் பிறக்கிறார். ஆனால் உலகத்தில் தானே இருவரும் இருக்கிறார்கள். அப்ப இருவருக்குமே இந்த சேறு ஒட்டுமா, இரண்டு பேருக்குமே இந்த துன்பம் ஏற்படுமா என்று பார்த்தால் பகவானுக்கு இத்தனை துன்பம் தரும் நிகழ்வுகள் நடந்தாலும் அது எதற்கும் பகவான் துன்பப்பட்டார் என்று இதிகாசங்கள் சொல்லவில்லை. ராஜ்யம் இல்லை என்று சொன்னபோது ராமனுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. பதிலுக்கு ரொம்ப பிரகாசமான முகத்தோடு இருந்தாராம் ராமன். இப்பதான் அவதாரத்தினுடைய பயன் நிறைவேறப் போகிறது என்று பகவானுக்கு ஆனந்தம். அதே போல காட்டுக்கு சென்ற போதும் ராஜ்யம் இல்லையேன்னு கவலைப்படவில்லை. சீதையோடு தனிமையில் ஆனந்தமாக இருப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது என்றுதான் இருவருக்கும் ஆனந்தமா. ராமனே ஒரு இடத்துல கிஷ்கிந்தா காண்டத்துல தெரிவிக்கிறார், நமே துக்கம் பிரியாதூரே, எனக்கு சீதை தொலைவில் இருக்கிறாள்னு எந்த வருத்தமும் கிடையாது, அவள் திருடப்பட்டாள் அபகரிக்கப்பட்டாள்னு வருத்தமும் கிடையாது, திரும்ப பெற முடியுமோ இல்லையோ என்கிற சந்தேகமும் கிடையாது, கண்டிப்பாக பெற்று விடுவேன். ஆனால் வயோஹ்யஸ்யாஹ்யதிவர்த்ததே, இருப்பதே 14 ஆண்டுகள், அதுல கடைசி ஒரு வருஷம் சேர்ந்து இருக்கலாம்னு நாங்கள் ஆசைப்பட்ட போது அதுல 10 மாசங்கள் ராவணன் பிரித்து விட்டானே. இப்ப வனவாசம் முடிந்தால் திரும்ப ராஜ்யத்துக்கு சென்றாக வேண்டும், அங்கு போனால் அரசனுடைய பொறுப்புகள் வந்துவிடும். அப்ப சீதையோடு தனிமையில் தான் கழிக்க வேண்டிய நேரமெல்லாம் வீணாக போயிற்றேன்னு ராமன் வருத்தப்பட்டார். அதை போல பக்தனை பிரிந்து பகவான் பட்ட வருத்தம் உண்மையான வருத்தமே தவிர ராஜ்யம் இல்லை என்றோ கோகுலத்தில் தொடர்ந்து இருக்க முடியவில்லை என்றோ இந்த உலகத்து விஷயங்களுக்காக பகவான் துன்பப்படுவதே கிடையாது. ஒரு குகனை சந்திக்கும் போது உண்மையாக ஆனந்தப்படுகிறார், சீதையை பிரிந்த போது உண்மையாக துக்கப்படுகிறார். ஆனால் அதற்கு மேல நாம் எப்படி இன்ப துன்பங்களை உலக நிகழ்வுகளுக்காக அனுபவிக்கிறோமோ அப்படி பகவானுடைய அனுபவம் கிடையாது. சரி, அப்ப சில இடங்கள்ல அப்படி செய்கிறாரே, யாரோ ஒருத்தர் மரணமடைந்தால் அழுகிறாரே ராமன், சில இடங்கள்ல பகவானே சிரிக்கிறாரே, அதற்கெல்லாம் என்னவென்றால் ஒரு மனிதன் எப்படி நடப்பானோ அதை போல் நடந்து காட்டுகிறார்.
அவருக்கு அந்த இடத்துல இன்பமோ துன்பமோ உண்டுன்னு நினைக்க வேண்டாம். ஒரு சாதாரண மனிதனாகத்தான் பிறந்திருக்கிறபடியால் அவர்களை அனுகாரம் செய்து வாழுகிறார். எங்கெல்லாம் பக்தனை பிரிந்த துன்பமோ அது உண்மையான துன்பம். அதை பகவான் செயற்கையாக ஏறிட்டு கொள்ளவில்லை, உண்மையாகவே துன்பப்படுகிறார். ஆகவே இந்த உலகத்தில் பல முறை பிறந்து பல துன்பங்களை அனுபவிப்பது பகவான் எதற்காக செய்கிறார் என்றால், அதைத்தான் சொன்னோம் கீழேயே, பகவான் பரீட்சைகளிலே தேர்ச்சி பெறுவதற்காக இத்தனையும் செய்கிறார். ஒரு நூலிலே வேதங்களிலே நான் தான் உலகத்துக்கெல்லாம் ரக்ஷகன் என்று எழுதி வைத்து விட்டால் மட்டும் போராது, அதை அவ்வப்போது பிறந்து நிரூபித்தாக வேண்டும். மக்கள் மறக்காதபடிக்கு அவர்கள் மனதிலே ஏற்ற வேண்டும். தான் எப்படிப்பட்ட ரக்ஷகன் என்று அதில் இருக்கக்கூடிய நுட்பங்களை எல்லாம் மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். தங்களுக்கு ஒரு துன்பம் ஏற்படும் போது ஒரு கஜேந்திராழ்வான் எப்படி பகவானை அழைத்தானோ அதே போல் நாமும் பகவானை அழைத்து உஜ்ஜீவனம் அடைவோம் என்கிற ஒரே ஒரு ஆசைதான். அதற்காகத்தான் இத்தனை பிறவிகளையும் எடுத்தார். அதிலே ஒரு அழகான அவதாரம் ஹரி என்கிற திருநாமத்தோடு கூட கஜேந்திரன் முதலையின் வாயிலே அகப்பட்ட போது அவரை விடுவிப்பதற்காக பகவான் பிறந்தார். மொய்மாம் பூம்பொழில் பொய்கை முதலை சிறைப்பட்டு நின்ன கைமாவுக்கு அருள் செய்த கார்முகில் போல் வண்ணன் கண்ணன் எம்மானைச் சொல்லிப்பாடி எழுந்தும் பறந்தும் துள்ளாதார் தம்மால் கருமம் என் சொல்லீர் தன்கடல் வட்டத்துள்ளீரே என்று நம்மாழ்வாருடைய பாசுரம். நீங்கள் இந்த பகவானுடைய சரித்திரத்தை நினைத்த உடனே ஒரு இடத்துல அமர முடியாத படிக்கு எழுந்து ஆட வேண்டுமா, அவ்வளவு உற்சாகம் ஆனந்தம் ஏற்பட்டு இப்பேற்பட்ட பரம்பொருள் ஒரு சாதாரண யானை அழைத்ததற்காக ஓடி வந்தார். அதுவும் நேரிலே வந்து கோபத்தோடு முதலையை அழித்து யானையை ரட்சித்தார்னு கேட்டவுடனே பகவானுடைய சௌசீல்யம், பகவானுடைய கருணையை பார்த்தவுடனே எழுந்தும் பறந்தும் துள்ளாதார். சொல்பவரும் சரி கேட்பவர்களும் சரி ஓரிடத்தில் இருக்க முடியாதபடிக்கு ஆவேசம் வந்தது போல எழுந்து ஆட வேண்டும், பகவானுடைய நாமங்களை பாட வேண்டும். அப்படி ஒருவன் நாம சங்கீர்த்தனம் செய்யாவிட்டால் தம்மால் கருமம் என், அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்தது எதற்காக, அவர்கள் என்ன சாதித்தார்கள்னு தெரியவில்லை. நாம சங்கீர்த்தனமோ ஒரு ஆனந்தமான நிருத்தியமோ ஆடாமல் போனால் பகவானிடத்துல பக்தி வளரவில்லைன்னு அர்த்தம். எப்பவுமே சததம் கீர்த்தயந்தோமாம் யதந்தஷ்ச திருடவிரதாகான்னு கண்ணன் கீதையில சொல்லுகிறார். பகவானுடைய ஒவ்வொரு கதையும் கேட்க கேட்க அதில் இருக்கிற பகவானின் குணங்கள் புரிந்து அதன் மூலம் நாம் ஆனந்தம் அடைய வேண்டும். இப்பேற்பட்டவரை நான் பற்றி இருக்கிறேன். சாதாரண உலகத்துல யாரோ ஒரு தெய்வத்தை பற்றவில்லை, வேறு ஒரு மனிதனையும் பற்றவில்லை. எந்த தன்னலமும் இல்லாமல் தனக்கென்று ஒரு பிரயோஜனத்தை எதிர்பார்க்காமல் உதவினேன் என்கிற ஒரு எண்ணம் கூட பகவானுக்கு கிடையாது.
நாம் பொதுவாக ஒருத்தருக்கு உதவினோம் என்றால் ஊர் முழுக்க சொல்லிடுவோம், அவருக்கு நான் தான் உதவி பண்ணேன், நான் இல்லாட்டா அவரால் படிச்சிருக்கவே முடியாது, நான் இல்லாட்டா அவருக்கு கல்யாணமே நடந்திருக்காது, எல்லாம் நான் தான் பண்ணேன்னு சொல்லிவிடுவோம். ஆனா பகவான் எப்படிப்பட்டவன் என்றால் எத்தனை உதவிகளை செய்தாலும் நான் தான் செய்தேன்னு சொல்லிக் கொள்ளவே மாட்டார். செய்தது தன்னுடைய பாக்கியம் நினைத்துக் கொள்வாரே தவிர நாம் அவரிடத்துல கையேந்தியதாகவோ அவர் அதற்காக உதவி செய்ததாகவோ நினைப்பது கிடையாது. அப்பேற்பட்ட பகவானினுடைய முதல் அவதாரம், அதாவது கஜேந்திராழ்வானை ரட்சிப்பதற்காக எடுத்த ஒரு அவதாரத்தை நேற்றைய தினம் பார்த்தோம். அந்த அவதாரத்தை எத்தனை நாட்களும் சொல்லலாம், ஒரு நாள் 2 மணி நேரத்துல முடிக்கவும் முடியாது. அதற்காக சுருக்கமாக சொல்ல முடியுமானால் ஒரு அழகான பெரியவர் தெரிவித்தார், மூணே வார்த்தையில கஜேந்திர மோட்ச விற்த்தாந்தத்தை அடக்கலாமாம். வாரணம், காரணம், நாரணம். மூணே வார்த்தை போரும். வாரணம்னு சொன்னா யானைன்னு அர்த்தம். அது என்ன அழைத்தது? காரணமே காரணமேன்னு பகவானை அழைத்தது. யார் ஓடி வந்தார்? பிரம்மாவோ சிவனோ வேறு ஒருவர் வரவில்லை, நாரணன் தான் ஓடி வந்து ரட்சித்தார். அப்ப வாரணம் காரணத்தை அழைக்க நாரணன் வந்தான். இதுதான் கஜேந்திர மோட்சத்தினுடைய சுருக்கமான சரித்திரம். அந்த சரித்திரத்தை முடித்தோம். அதுல என்ன பரீட்சையிலே பகவான் தேர்ச்சி பெற்றார் என்றால், பக்தனுக்கு ஒரு துன்பம் ஏற்படும் போது அதை இருந்த இடத்திலிருந்து தான் ரட்சிக்காமல் அவர்களுக்காக ஓடி வந்து காட்சி அளித்து அவர்கள் ஆசையை நிறைவேற்றி அவர்களை ரட்சிக்கிறான். அதை செய்யும் போது யாரெல்லாம் அந்த பக்தர்களை விரோதிக்கிறார்களோ எதிர்க்கிறார்களோ அவர்களிடத்திலே கோபத்தோடு இருக்கிறான். சீற்றம், பகவான் கொண்ட சீற்றம் ஒன்று உண்டுன்னு ஆழ்வார் பாடினாரே, கஜேந்திரனை துன்புறுத்தின முதலையனிடத்திலே சீற்றத்தோடு பகவான் பாய்ந்தான், ஆழி தொட்டான், தேனமர் சோலை மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனேன்னு திருமங்கையாழ்வார் பாசுரம். அந்த கஜேந்திர மோட்சத்திலே காட்டின குணம் என்ன என்று நேற்றைய தினம் பார்த்தோம். இன்றைக்கு நாம் அனுபவிக்க வேண்டியது ரொம்ப அழகான அவதாரம், அனைவரும் நம்பி வழிபடக்கூடிய தெய்வமான இப்போதுதான் ஜெயந்தி உற்சவத்தை கண்டருளினவனான நிருசிம்ஹ பெருமான். அவருடைய வைபவம் என்ன, அவர் அவதாரத்திலிருந்து பகவான் நம்மை ரட்சிப்பதில் என்ன நுட்பங்கள் தெரிகின்றன, எதை நிரூபிப்பதற்காக இந்த அவதாரத்தை பகவான் எடுத்தான் என்று இன்றைய தினம் அனுபவிக்கலாம். நேற்றைய அவதாரத்துக்கும் இன்றைய அவதாரத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. நேற்றைய அவதாரத்திலே சீற்றம், கோபத்தோடு பகவான் முதலையை கொன்றார் என்று பார்த்தோமே, அந்த கோபம் இந்த அவதாரத்திலும் உண்டு. கோபம்னு சொன்னாலே உடனே நரசிம்ம பெருமாள் தான் நமக்கு நினைவுக்கு வருகிறார். அந்த கோபத்தை பகவான் யாரிடத்திலே காட்டுகிறார்? முதலையினிடம் கோபப்பட்டார், யானைக்கு அருள் புரிந்தார் என்று சொன்ன உடனேவே நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் ஏற்படும்.
பகவான் என்பவர் உலகனைத்துக்கும் பொதுவான தந்தையாகத்தானே இருக்க வேண்டும். நமக்கே ஒரு 2-4 குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்குள்ள நாம் சமமாகத்தான் நடந்து கொள்ள வேண்டும். ஒருவரை எனக்கு பிடிக்கும், அதனால அருள் செய்வேன். மற்றொருத்தரை எனக்கு ஏனோ பிடிக்கவில்லை, அதனால எப்போதும் கோபித்து எரிந்து விழுவேன் என்று ஒரு தாயோ தந்தையோ நடந்து கொள்வது தவறாக ஆகும். அதே போல பகவான் அனைவருக்கும் பொதுவான தெய்வம் தானே. சக்ஷுர் தேவானாம் உத மர்த்தியானாம்னு உபனிஷத்தே தானே தெரிவிக்கிறது. தெய்வானாம் தானவானாம் ச சாமான்யம் அதிதெய்வதம் என்று புராண வாக்கியம். தேவர்களோ அசுரர்களோ மனிதர்களோ ராட்சசர்களோ அனைவருக்கும் பொதுவான தெய்வமாக பகவான் இருக்கிறார். சமோகம் சர்வபூதேஷு நமே துவேஷ்யோஸ்தி நப்ரியஹா என்று பகவத்கீதையில கண்ணனுடைய வார்த்தை. நான் சமமானவன், சர்வபூதேஷு எல்லா ஜீவராசிகளிடத்திலும் நான் சமமாகத்தான் இருக்கிறேன். நமே துவேஷ்யா அஸ்தி, நான் இன்னாரை வெறுக்கிறேன் என்று என்னால் வெறுக்கப்படுபவன் ஒருவன் கிடையாது. நமே பிரியஹா, எனக்கு இவன் பிரியமானவன், எனக்கு பிடித்தமானவன் என்றும் ஒருவன் கிடையாது. அனைவரையும் சமமாக பார்க்கிறேன், எனக்கு பிடித்தவன் பிடிக்காதவன் என்கிற வேறுபாடே கிடையாதுன்னு கண்ணன் சொல்லுகிறார். ஆனால் சென்ற அவதாரத்தை பார்த்தால் முதலையினிடத்துல கோபம் கொண்டார், யானைக்கு அருள் செய்தார்னு பார்க்கிறோம். அப்ப இந்த பிரமாணத்துக்கும் பகவானுடைய நடத்தைக்கும் நேரடியான முரண்பாடு இருக்கிறது. அனைவருக்கும் பொதுவாக இருப்பேன், நான் யாரையும் விரும்புவதும் இல்லை வெறுப்பதும் இல்லை என்பது உண்மையாக இருந்தால் முதலையும் பகவான் கொன்றிருக்க கூடாது, வந்து தட்டி கொடுத்து இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, யானையின் காலை விட்டுவிடுன்னு உபதேசம் பண்ணியிருக்க வேண்டும். சரின்னு முதலையும் திருந்தி மாறி இருக்க வேண்டும். அதன் வாயை பிளந்தது தவறு, சக்கராயுதத்தை பயன்படுத்தினது தவறு. அப்ப இந்த வைஷம் ஏன் வருகிறது? ஓரம் வஞ்சனைன்னு சொல்றோமோ இல்லையோ, காரணமே இல்லாமல் காரணம் இருக்காத போது ஒருவரிடத்தில் நல்லவனாகவும் ஒருவரிடத்தில் தீயவனாகவும், ஒருவருக்கு அனுகிரகித்து மற்றொருவருக்கு சீற்றம் கொண்டு அவரை நிகிரகித்தார் என்றால் அப்போ ஒன்று ஏதோ அவருக்கு ஒரு பக்ஷபாதம் இருக்கிறது, இன்னாரை பிடித்திருக்கிறது இன்னாரை பிடிக்கவில்லைன்னு ஆகிறது. ஆனால் அப்படி கொள்ள முடியுமான்னு பார்த்தால் சமோகம் சர்வபூதேஷு என்று கண்ணன் சொல்லுகிறார். அப்ப இது ரெண்டுக்கும் எப்படி முரண்பாடை போக்குவது? பகவான் அனைவருக்கும் சமமானவரா, அல்லது சிலருக்காக மட்டும் தான் நல்லவனாகவும் வேறு சிலருக்காக தான் தீயவனாக பகைவனாகவும் இருப்பாரா? முதல்ல கடவுளுக்கு பகைவன்னு ஒருவன் இருக்க முடியுமா? நமக்கே பகைவன் என்று ஒருவன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுகிறார்கள். அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும். சுஹ்ருன் மித்ரார் யுதாசீன மத்தியஸ்த துவேஷ்ய பந்துஷு சாதுஷ்வபிச்ச பாபேஷு சமபுத்திர் விசிஷ்யதே யாரு நல்ல சமதர்சனம் உடையவன், அனைவரையும் சமமாக பார்ப்பவன் யாரை சொல்லலாம்னால், நம்முடைய வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள், நல்லவர்கள் தீயவர்கள், பகைவன் நண்பன், இவர்கள் அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டுமாம். அப்படி பார்த்தால்தான் சமதர்சனம், ஆத்மாவினுடைய தன்மையை உண்மையாக புரிந்ததாக பொருளாகும். அப்ப நமக்கே எதிரி ஒன்று ஒருவர் இருக்கக்கூடாதென்றால் பகவானுக்கு கண்டிப்பாக பகைவன் ஒருவர் இருக்கவே முடியாது. ஆனா எத்தனை திருஷ்டாந்தங்களை பார்த்தாலும் பகவான் அவதரித்து இன்னாரை கொன்றார், இன்னாரை சம்ஹரித்தார், இவரோடு சண்டையிட்டார் என்று பகைமை இருப்பதாகத்தான் பல இடங்களை பார்க்கிறோம். இப்ப பகவானுக்கு பகைமை உண்டா?